இந்த கோரையெல்லாம் பிடுங்கு, கொண்டு போய் ஆட்டுக்குட்டிக்கு போடலாம். பிடுங்கு, அதுக்கு சட்னி கிடையாது.
இல்ல குட்டி குட்டி செடிங்க.
குட்டி குட்டி செடிங்க தான் வெட்டாதன்னா அப்புறம் என்ன?
அதையும் வெட்டக்கூடாது அம்மா, அதையும் வெட்டணும்.
வெட்டக்கூடாது. ஒரு பூரா மல்லி செடியாக இருக்கு பாருங்க, இந்த பாரு.
இது எங்க?
இது மாதிரி பொறுக்கு.
அப்பா இது மாதிரி எனக்கு தெரியல. இல்லை அங்கதான் இருக்கு.
நீங்கள் வெட்டி கழிச்சது போதும், போய் ஓரம் உட்கார்றா டேய்.
அடே வேற எதையும் பிடுங்கி விட்றாத.
எதையும் போடல. இது
அட்ராவா பைத்தியக்காரங்களா அடிச்சுட்டு இருக்காங்க. பார்த்து வெட்டுங்க.
தம்பி உன் குட்டி கொத்து கொண்டாங்க, அதுதான் லைஃப் கொடுங்க.
அம்மா எனக்கு வேணும். அம்மா இந்த செடி, அம்மா இந்த செடி வேணும்.
நீ எல்லாத்தையும் என்கிட்ட இப்போ வெட்டி வந்துட்டு போகிற.
இல்ல
ம், அது கீரை, புளிச்ச கீரை, அதெல்லாம் வெட்டக்கூடாது,
அதெல்லாம் வெட்டுறணுமா?
விட்டுறணும். அதெல்லாம்
லூசு பையில வச்சுட்டு கம்முன்னு கம்முன்னு இருடா டேய். கேள்வி பயங்கரமாக கேட்குறேன். அடா உன்னை கொத்த சொன்னானாடா. டேய் டேய் என்ன கொத்து கொத்து பார்க்கலாம்.
ஆளுக்கு தகுந்த கொத்து, அது ஆளுக்கு தகுந்த கொத்து வச்சுக்கிட்டு
டியானா வேலை செய்யுது. அது வந்து டியானா தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.